இருக்காங்கல்ல, இயேசுநாதர் இருக்கிறாங்கல்ல, அந்த இயேசுநாதர் வந்து கடவுள் மகன்கிறாங்க அவங்க. நாம என்ன பண்றோம்? இல்ல, கடவுள் ஒருவர் என்று சொன்ன நல்ல மனிதர், தூதர் அவரு. நபிகள் நாயகம் எப்படி ஒரு கடவுளை வணங்க சொன்னாங்களோ அந்த மாதிரி சொன்ன நல்ல மனிதர் யாரு? இயேசுநாதர் என்று முஸ்லிம்கள் சொல்லுகிறோம். கிறிஸ்தவர் என்ன சொல்வாங்க என்று கேட்டா, இயேசுநாதரை கடவுளுடைய மகன் என்று சொல்வார்கள், கர்த்தருடைய குமார் என்று சொல்வார்கள். அந்த மக்கள் நபிகள் நாயகம் காலத்தில் இருந்தார்கள். அவர்களை நோக்கி Quran பேசுகிறது, நீங்க இயேசுநாதர் அதை செஞ்சார் இதை செஞ்சார்லாம் சொன்னீங்களே, இயேசுநாதருடைய தாயார் மேரி மரியம் இருக்கிறார்களே, அவர்கள் இப்படிலாம் சொன்னீர்களே, அவர்கள் வந்து காணா ஏகுலானி தாம், ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்களா இல்லையா? எப்படி Quran கேக்குது? அடே நீ இயேசுவே நீ கடவுளுங்கிறீங்களப்பா, சாப்பிட்டாரா இல்லையா? சாப்பிட்டது எதுக்கு? அல்லாஹ் வந்து Quran ல வந்து ஒரு அன்பார்லிமெண்ட் வார்த்தை எல்லாம் போட மாட்டான். இப்படிதான் சொல்ல முடியும். சாப்பிடுறாருன்னா மலம் கழிக்கிறான்னு அர்த்தம் அர்த்தம் சாப்பிடுறதான் சொல்ல அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அது உள்ள மத்த விஷயம் நீங்களே வழங்கிற விட்டுருவான். சாப்பிட்டாரா இல்லைன்னு அர்த்தம்? உள்ளுக்குள்ள மலத்தை சுமந்திருக்கான்னு அர்த்தம், உள்ளுக்குள்ள மூத்திரப்பை இருக்குன்னு அர்த்தம், மலஜலம் கழிப்பான்னு அர்த்தம். என்னப்ப கடவுள்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து மலத்தை சுமப்பாரா, சிறுநீரை சுமப்பாரா, அதை கழிப்பாரா? உன்னுடைய வேதத்தின்படியே எழுதி வைத்திருக்கிற பிரகாரமே அவர் சாப்பிட்டாரா இல்லையா சொல்லிட்டல. காணா ஏக்குலானி அவர் சாப்பிடுறாங்கன்னு சொல்லிவிட்டு இறைவன் கேட்கிறான், உள்ளூர் கைஃபனு பையன் உலகமுல் ஆயாத். எவ்வளவு அற்புதமா நான் கேள்வியை கேட்கிறேன். சும்மா ஒரு அண்ணா இஸ்ரபூன் எப்படி தடம் புரள்றாங்கன்னு பாருங்க. அல்ல இந்த கேள்விக்கு ஒரு கேள்வியாங்கிறான். அடே நான் என்ன கேள்வி கேட்கிறேன்? கடவுளுங்கிற சாமியாருங்கிற மகான்கிற பெரியாருங்கிற கொண்டா அந்த மகான இருபத்தி நாலு மணி உட்கார வைப்போம், ஊர் சுட்டி தண்ணி தர மாட்டோம் உட்கார வைப்போம். ஒரு மகானை கொண்டாந்து உட்கார வை, நானும் மகான் ஒத்துக்கிறேன், நானும் பெரியார்னு ஒத்துக்கிறேன், ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பச்சை தண்ணி கிடையாது உட்கார வைப்போம். இருப்பானா? ஒரு பிஸ்கட் கூட தர மாட்டேன் உட்கார வை. அப்ப என்ன பண்ணுங்க? ஆஹா, நம்ம குடல் மாதிரி அந்த ஆள் குடல், நம்மள மாதிரி ஆள் தோண்டுட்டாரு, உழண்டுட்டாரு, நம்ம சாப்பிட்டாட்டி எப்படி ஆகும், அந்த மாதிரி ஆயிட்டாரு. உலகமே இல்லை. இதான அளவுகோல். வேற பெரிய அறிவு ஆராய்ச்சி எல்லாம் வேண்டியதில்லை. சித்து வேலைகள் செய்யறத வச்சு நீங்க நம்புறீங்க. சித்து வேலைன்னா என்ன அர்த்தம்? சில மேஜிக் தந்திர வேலைகளை காட்டலாம். இது மாதிரியான ஒரு வேலை எவனும் செய்ய முடியும். விளைக்கிறேன்னு ஒரு மனிதன் எதை செய்ய முடியுமோ அதைத்தான் எந்த மனிதன் செய்ய முடியுமே தவிர, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட நிலையில கல்ல மண்ணாக்குவது, மண்ணை தங்கமாக்குவது, மண்ணை போட்டு தங்கமாக்கி காட்டுவான். எப்படி காட்டுவான்? பாத்தீங்களா? டப்பால மண்ணா போடுவான். பாத்தீங்களா? ஆ, மூடி வர எடுப்பான். பாத்தீங்களா தங்கத்தை பாத்தீங்களா? அட, இப்படி உண்மையா இருந்தா இந்த மேலப்பாளையத்து மண்ணெல்லாம் தங்கமாக்கி கொடி சொன்னா மாட்டியா? அட எங்கிட்ட என்ன காசு கேட்கிற? நீ மண்ணை நெசமா தங்கமாக்குனா எதுக்கு எங்கிட்ட காசு கேட்கிற? வெறும் பேப்பர் வச்சு ரூபா நோட் ஆக்குவான். இதுக்கெல்லாம் டப்பா மேஜிக் பாக்ஸ் விக்குது. ரெண்டு டப்பா வச்சிருப்பாங்க. மேல டப்பாவில பேப்பரை வைப்பான், கீழ டப்பாவில ரூபாய் இருக்கு, திறக்கும் அதை திறந்து விட்டுருவான், உள்ள ரூபாய் இருக்கு, மச்ச ரூபாய் இருக்கு. அப்ப என்ன இல்ல, இதுல நிஜம் கிடையாது. இந்த மாதிரி சில சித்து வேலைகள் தந்திரங்களை வைத்துக் கொண்டு மனுஷனை ரெண்டு அறுக்கிற மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் சில காரியங்களை செய்வான். எலுமிச்சை பொறுத்த ரத்த மாதிரி ஓடும். இதெல்லாம் தந்திரம், தந்திர வித்தைகள். நான் கத்துட்டேன், நான் செய்யலாம், நீங்க கத்துற நீங்க செய்யலாம். இது தெய்வீக அம்சம் கிடையாது. இது ஒரு கலை, இது ஒரு ஏமாத்தக்கூடிய ஒரு வித்தை.
இது மாதிரி சில வச்சு கொண்டு என்ன செய்யறான்னு கேட்டா அவர் மகான் என்ன வேணாலும் செய்வாரு. அதுக்கு தான் கடவுள் கேட்கிறாரு, இறைவன் கேட்கிறான், Quran கேட்கிறது, அவன் சாப்பிடுவானா இல்லையான்னு முதல் கேளு. எப்படி கேள்வி? அவன் சாப்பிடுவானா இல்லையா? சாப்பிடுவான்ல, போடா, நீ மனுஷன் நானும் மனுஷன், அப்புறம் என்ன மகானு? இதுதான் டாபிக் புரிஞ்சவங்க. அப்ப நீங்க இந்த மனிதர்களை மனிதர் நிலைக்கு மேலே கொண்டே வச்சு தப்பு செய்யறீங்களே, இதாச்சும் பரவாயில்லை, உசுரோட உள்ள பேச வாச்சும் செய்வான், நடக்க வாச்சும் செய்வான், திங்க வாச்சும் செய்வான். செத்து போனாலும் வணங்குறீங்களே, முஸ்லீம்னு சொல்லிக் கொள்கிறீர்கள். பகுத்தறிவு மார்க்கம் இவ்வளவு அடுக்கடுக்கான ஆதாரங்களை வைத்து எதை கண்டுபிடிச்சோம்? சூப்பர் பவர் தானே கண்டுபிடிச்சோம். இவ்வளவு அடுக்கடுக்கான ஆதாரங்களை நாகூர்ல செத்து போனவர் இருக்கிறார் என்பதற்கு ஆதாரம், இவ்வளவு அடுக்கடுக்கான ஆதாரங்களை ஏர்வாடியில அடங்கியிருக்கிறாரு அவர் இருக்கிறதுக்கு ஆதாரம், இவ்வளவு அடுக்கடுக்கான ஆதாரங்களும் தக்கலை பீர் முகமது அப்பாவுக்கு ஆதாரம், அவர்லாம் நேற்று வந்தவர்ல, அவருக்கு முந்தைய இந்த வான பூமியெல்லாம் இருக்குது, இந்த பூமிக்கு அவருக்கு முன்னாடி இந்த பூமியில எவ்வளவு அதிசயங்கள்லாம் இருக்கிறது. இப்ப நாம சொன்ன இந்த அதிசயங்கள் அத்தாட்சிகள் எல்லாம் எதுக்கு ஆதாரம்? இவர்களுக்கு ஆதாரம் இல்ல, ஒரு சூப்பர் பவர் இருக்கிறதுக்கு ஆதாரம். அந்த மாதிரி நம்பின ஒரு முஸ்லீம் என்ன பண்றான், நாகூர்ல என்னைக்கு ஒருத்தர் இருந்தாராம், அவர் மகானா, அவர் செத்து போயிட்டாராம், அவர் கொண்டு அடக்கம் பண்ணுவாங்களாம், செத்து போன போய் கேட்கறான். உசுரோட இருந்தா கேட்ட ஒரு அர்த்தம் இருக்கு, ஏதோ இருந்தா கொடுக்காச்சும் செய்வான், மந்திரத்துல கொடுக்காட்டாலும் ஒரு பத்து ரூபா வச்சிருந்தா ஒரு ரூபா ஒண்ணு தரவா செய்வான். அடே செத்து போனா அதுவாச்சும் இருக்குதா? அப்ப செத்து போன ஆட்கள்கிட்ட போயிட்டு என்ன செய்யறான், அங்க போயிட்டு கேட்கறான், அவளியாவே பிள்ளைய தாங்குறான், அவருக்கே பிள்ளை இல்ல. யார்கிட்ட பிள்ளை கேட்கறான்? நாகூர் ஆண்டவர்கிட்ட கேட்கறான். அவருக்கு பிள்ளை இருந்துச்சா? அவரை யார் வீட்டு பிள்ளை எடுத்து வளர்த்தாருன்னு எழுதிக்கிறாங்க. அப்ப அவருக்கு பிள்ளை கிடையாது. அவருக்கு பிள்ளை இல்லாத ஒரு ஆளை போயிட்டு என்ன செய்யறான், எனக்கு பிள்ளையை தாங்கன்னு போய் கேட்கறான். செத்தாளுக்கு பிள்ளையை தர முடியுமா? செத்தாளுக்கு அவருடைய வாழ்க்கை என்ன, பிச்சை எடுத்து வாழ்ந்தா எழுதி வச்சுக்கிறான். அவனே எழுதி வச்சுக்கிறான், பக்கீர்களோட சுத்தி திரிஞ்சாரு, பக்கீர் சாக்களோட என்ன செய்வாரு, நானூறு பக்கீர் சார் இருந்தாங்க சீடர்கள்லாம், அவர் கூட்டி நூறு ரூபாய் யாசகம் வாங்குவாரு, பிச்சை வாங்கி திம்பாரு. பிச்சை வாங்கி தின்னு மோத்தா போயிருக்காரு. நல்ல மனுஷா தொலைஞ்சிட்டு போறாரு. பிச்சை வாங்கி தின்னு மோத்தா போனார், உடனே எப்படி பணக்காரனாக்குவாரு? அவர் வாழ்நாள் கூட அவரே பிச்சை எடுத்து இருந்திருக்காரு, அவர் நம்மள்ட்ட வாங்கில சாப்பிட்டு இருந்திருக்காரு. உசுரோட இருக்கும்போது நம்மளை பணக்காரன் ஆக்க முடியாத ஒருத்தர், தன்னை பணக்காரனுக்கு கொள்ள முடியாத ஒருத்தர், செத்த பிறகு உன்னை பணக்காரனாக்குவாரா? எங்க இருந்து எல்லாம் கத்துக்கிட்டீங்க? எப்படிப்பட்ட ஒரு பகுத்தறிவு மார்க்கத்துல இந்த மாதிரி மடமையை கொண்டு வச்சுட்டீங்க? அப்ப இறந்து போன ஆட்களை கும்பிடுதல் என்ற விஷயத்துலதான் மௌட்டிகத்தினுடைய உச்சிக்கு நீங்க போயிட்டீங்க. வேற சமுதாய மக்களுக்காவது இந்த போதனைகள் போய் சேரல. வேற வேற சமுதாய மக்கள் இருக்கிறாங்களே, அவங்க மனுஷரை கடவுளாக்குறாங்கன்னு கேட்டா அவங்களுக்கு Quran இல்ல, அவங்க நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு போதனை அவங்களுக்கு சென்று அடையல. உனக்கு இதெல்லாம் வந்துருச்சா இல்லையா? Quran ஐ படிச்சியா இல்லையா? நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழிகளை வரலாறு தெரிஞ்சியா இல்லையா? இதுக்கு Islam இடம் தருதா? ஒரு மனுஷனை செத்து போன ஒரு ஆளை கடவுளாக்குவதற்கு கடவுளாக ஆக்க வேணாம், கடவுளுக்கு இருக்கிற மாதிரி ஒரு தன்மை செத்து போன ஆளுக்கோ உசுரோட உள்ள ஆளுக்கோ இருக்கு நினைக்கலாமா? கடவுளுடைய பேசிக் என்ன? ஒலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத்.
அவனுக்கு நிகரா யாரும் இல்லை. இதுதான் கடவுள். கடவுளுடைய இலக்கணமே என்னது? கடவுளை நீ நம்பினால் அவனை மாதிரி யாரும் இல்லைன்னு சொல்லணும். அவனை மாதிரி ஒரு ஆள் இருக்காருன்னு சொல்லிவிட்டால் அவரையும் கடவுளாக்கிட்டுன்னு அர்த்தம். ரெண்டு கடவுளாக்கிட்டுன்னு அர்த்தம். அது கடவுளுக்கு பிடிக்காது. கடவுள் இடத்துல ஒரு ஆளை நீங்க வச்சீங்கன்னு சொன்னா கடவுள் அதை ஒரு காலத்தை அங்கீகரித்துக் கொள்ளவே மாட்டார். அவருக்கு அறவே பிடிக்கவே பிடிக்காது. அப்ப நீங்க என்ன செய்யறீங்க? இன்னைக்கு ஒரு செத்து போன ஆளையோ உசுரோட உள்ள ஆளையோ கூப்பிடுவதன் மூலமாக கடவுள் தன்மையை அவருக்கு வழங்குகிறீர்களா இல்லையா? எப்படி வழங்குறீங்க? சில உதாரணங்கள் உங்களுக்கு புரியுறதுக்காக நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப வந்து நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்கறீங்க. நான் பேசுறேன் நீங்க கேட்கறீங்கல்ல, எப்படி கேட்க முடியுது? இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்தா தான் கேட்க முடியும். இந்த மாதிரி கருவிகள் இருந்தா கேட்க முடியும். நான் சென்னையில இருந்தே பேசுறது உங்களுக்கு கேட்கும் என்று இருந்தால் உங்களை கஷ்டப்பட தேவையில்லை. நான் பாட்டு சென்னையில உட்கார்ந்து பேசுவேன், நீங்க பாட்டு உங்க வீட்டுல உட்கார்ந்து கேட்டு இருக்கலாமே. முடியாது. எதனால நான் இங்க வர வேண்டி இருக்கிறது? நான் நான் பேசுவதை நீங்கள் கேட்பதாக இருந்தால் இவ்வளவு தொலைவு இருக்கணும். இவ்வளவு தொலைவு இருந்தா தான் கேட்க முடியும். அதே நேரத்தில் நீங்க நேரத்தை கஷ்டப்பட்டு ஒதுக்கி வந்திருக்கிறீங்க. ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து ஒருத்தன் தான் பேசிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு இப்ப அதிகமான பயன் கிடையாது உங்களுக்கு. நாங்க என்ன நினைக்கிறேன்னு கேட்டா, இந்த மக்களுக்கு நிறைய பயன் தரட்டுமேண்டு ஒரு இருபத்தஞ்சு பேசல வருஷம் நிப்பாட்டி வச்சு எல்லாரும் பேசுறேன் கேளுங்க அப்படின்னு நான் என்ன செய்யறேன், நான் பாட்டுக்கு பேசுறேன், இவர் ஒண்ணு பேசுறாரு, அவர் ஒண்ணு பேசுறாருன்னா ரெண்டு மணி ரெண்டு மணி நேரத்துல இருபத்தஞ்சு பேசி கேட்கலாம்ல. ரெண்டு மணி நேரத்துல உங்களுக்கு எவ்வளவு சரக்கு கிடைக்கும்? இருபத்தஞ்சு பேசி கேட்க. அப்படி செய்வோமா? செஞ்சா நீங்க ஒத்துக்குருவீங்களா? விளங்குமா ஏதாச்சும்? ஒருத்தன் பேசணும் விளங்காது. அப்ப நம்ம என்ன நிலை வழங்குறோம்? மனிதனுடைய கேட்கிற சக்தி என்பது ஒரு நேரத்தில் ஒண்ணுதான் கேட்க முடியும். ரெண்டு காது இருக்குல்ல, இந்த காதுல ஒருத்தன் இந்த காதுல ஒருத்தன் பேச இயலாது. ரெண்டு காது இருக்குல்லங்க, நீங்க இந்த காதுக்கு இந்த பக்கம் பேசுங்க, இந்த காதுக்கு இவர் பேசட்டும் கேட்கலுமா? காது ரெண்டு இருந்தாலும் ஒரு பாட்டு கூட படிப்பான், இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமான்னு. அப்ப இரண்டு கண்களை இரண்டு காட்சியை காண முடியாது, அதை கூட மாத்தி மாத்தி கண்டுக்கலாம். ஆனா இரண்டு காதுகள் இரண்டு கேட்க இயலாது. இரண்டு காதும் சேர்ந்து என்னது எல்லாம் மோனோவுல வைக்கல, ஸ்டீரியோல வச்சிருக்கான். அதனால ரெண்டு வச்சிருக்கான். மோனோல வச்சா ஒண்ணு வச்சிருப்பான். அல்ல என்ன பண்ணிட்டான், நம்ம காதையே ஸ்டீரியோ டைப்ல வச்சதுனாலதான் ஸ்டீரியோ ரெண்டு வேணுமுங்க. ஸ்டீரியோ அந்த Media வில் உள்ள ஆளுக்கு தெரியாது, தெரியாத மக்களுக்கு வழங்க. அப்ப அந்த ஸ்டீரியோ டைப்ல தான் ரெண்டு வச்சிருக்கானே தவிர ரெண்டுமே ஒண்ணு தான் கேட்கும். அதாவது துல்லியமா தெளிவா கேட்கறதுக்காக என்ன பண்ணிட்டான்ல, நமக்கு ரெண்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர் வச்சு விட்டானா இப்ப ரெண்டு காது இருக்கு, ரெண்டு காது ரெண்டு கேட்கல ஒண்ணுதான் கேட்கணும். இப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம்? மனிதன் வந்து ஒரு நேரத்தில் ஒண்ணு கேட்க முடியும், இது வழங்கிறோம். ஒண்ணுக்கு மேல கேட்க இயலாது, கூச்சலா தான் விளங்கும், துல்லியமா கேட்க இயலாது. அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொலைவு இருந்தா தான் விளங்கும், அது விளங்கிக்கிறோம். இப்ப நான் வந்து என்ன செய்யணும், ஒரு கண்ணாடி கூண்டல அடைச்சு வச்சுட்டாங்க, இந்த மைக்கெல்லாம் வைக்கல, நான் உள்ள இருந்து பேசுறேன், உங்களுக்கு விளங்குமா? விளங்காது. பேசுவதாக இருந்தால் என்னுடைய பேச்சை கடத்துவது காத்து இருக்க வேண்டும். காத்து இல்லாட்டி வருங்க, காத்துனால உங்களுக்கு வருதுங்கிறேன். நான் பேசும் பொழுது காத்துல வந்து நாக்கு ஒரு தள்ளுதுல ஒரு அதிர்வை ஏற்படுது காத்துல. அந்த காத்து அப்படி வந்து உங்க காதுல போடும்போது சத்தமா கேக்குது. எதனால நான் பேசுறது கேக்குது? இந்த காத்து தான் உங்களுக்கு வருதே தவிர இந்த பேச்சு ஒண்ணும் வர்றது இல்ல.
நாக்கு அசைப்பதன் மூலமாக அந்த நாக்கு காற்றுல ஒரு அலையை ஏற்படுத்துகிறது. இப்படி காத்து தண்ணியில லேசான அடை போடுறதுல ஒரு கல்லை விட்டு எரிஞ்சிங்கன்னு தண்ணியில அந்த அலை அப்படி போய்கிட்டே கடைசி வரைக்கும் போகும். எவ்வளவு தூரம் அவ்வளவு தூரம் போகும். அந்த மாதிரி காற்றும் ஒரு அலையை தரக்கூடியதுதான். அப்ப அந்த அலை உங்களுக்கு வந்து சேரும் பொழுது என்னுடைய பேச்சு உங்களுக்கு கேட்கிறது. அதனால லேட்டா கேட்கும். இந்த ஒன்னா துவைக்கிற பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்பீங்கல்ல, இது மூணாம் கிளாஸ்ல படிச்ச பாடம் தானுங்க. நாங்கெல்லாம் மூணாம் கிளாஸ் படிக்கும்போது சொல்லி தருவாங்க. என்ன சொல்லி தருவாங்க?
T N T Jயின் சமுதாய பணிக்கு உதவிடுங்கள். ஆதரவற்ற முதியோர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களை தாயன்புடன் அரவணைத்து அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து உணவு, உடை, உறைவிடம் அளித்து மருத்துவ உதவிகளையும் மனிதாபிமானத்தோடு செய்து வருவது Tamil Thowheed ஜமாத். நன்கொடைகள் அனுப்ப விரும்புவோர் Tamil Thowheed ஜமாத் என்ற பெயரில் இந்தியன் வங்கி மண்ணடி கிளை கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு.